நமஸ்காரம். நாம் இன்னைக்கு Murugan Aanmeegam-ங்கிற சேனலில் கந்தர் அனுபூதியில் உள்ள 39வது பாடல் பாட போகிறோம். அருணகிரிநாதர் பாடினார் இல்லையா கந்தர் அனுபூதி 51 பாடல்கள், அதில் 39வது பாடல். அதுதான் நமக்கு மறுபிறவி இல்லாமல் இருக்கிறதுக்கான ஒரு பாடல். அது என்ன அப்படின்னா, மாவேள் சனனம் கெட மாயை விடா மூவேடனை என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. மாவேள் சனனம் கெட, 7 பிறப்புகள் இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒருத்தருக்கும் 7 ஜென்மா இருக்கும்னு. அது நமக்கு 7 ஜனனம் இல்லாமல் நம்ம வந்து மறுபிறவி இல்லாமல் இருக்கணும், 7 பிறவிகள் வேண்டாம் அப்படின்னா மாயை விடா அந்த மூவேடன், மூவேடன்னா அந்த நமக்கு இருக்கிற மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இதில் பெண்ணாசை, இதெல்லாம் நம்ம மூணையும் ஒழிக்கணும் இல்லையா. இந்த 3 மாயையும் விட்டு என்னைக்கு முடிஞ்சிடுமோ, என்னைக்கு முடியுமோ. கோவே அரசனே குரமின் கொடிதோள் புணரும், அதாவது குரத்தி வள்ளியை மனம் புரிந்தவனே தேவே சிவசங்கர தேசிகனே அப்படின்னு சொல்லி முருகனை நோக்கி நம்ம பிரார்த்தனை பண்ணுறது மாதிரியான ஒரு கந்தர் அனுபூதி பாடல் தான் இந்த பாடல். இது ரொம்ப அருமையான பாடல். இது நம்ம பாடி பாராயணம் பண்ணோம்னா நமக்கு மறுபிறவியே கிடையாது. மாவேள் சரணம் கெட மாயை விடா மூவேடனை என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. அதுதான் அந்த பாடல். இது நம்ம பாராயணம் பண்ணுறதுக்கான பாடலாக எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.